பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பார்வதி வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோவுடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி சபரியுடைய ரசிகர்கள் சமூக ஊடகங்கள்ல சபரி எந்த தப்பும் பண்ணலங்க, சபரி தள்ளி விட்டு பார்வதியுடைய கண்ணு ஒண்ணு வீங்கல. நல்லா அந்த ப்ரோமோவை உற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்வதியுடைய கண்ணு அந்த கேப்டன்சி டாஸ்க்கை சபரியோட சேர்ந்து விளையாடும் போதே கண்ணு வீங்கி தான் இருக்கும். அப்ப சபரி தள்ளி விட்டதுனால பார்வதிக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு நீங்க பேசுறதுன்றது தப்பு அப்படின்னு சொல்லி சபரி ரசிகர்கள் சமூக ஊடகங்கள்ல கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்ப என்னடா சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபரி எந்த தப்பும் பண்ணல, அதான் நாங்க சொல்ல வர்றோம். டேய், பார்வதிக்கு கேப்டன்சி டாஸ்க் விளையாடும் போதே கண்ணு வீங்கி இருந்தது உண்மைதான். அது சூட்டால ஹீட்டால அந்த கண்ணு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வீங்கும், அது கூட காரணமாக இருந்திருக்கலாம். ஆனா சபரி எந்த தப்பும் செய்யவே இல்லை, பார்வதிக்கு அடிபட்டதுக்கு காரணம் சபரி இல்லைன்னு ஒரு உருட்டு உருட்டுறீங்க பாரு, அங்கதான் நமக்கு பிரச்சனை. ராஜா, பார்வதிக்கு அடிபடல, பார்வதிக்கு அதுக்கு முன்னாடியே கண்ணு வீங்கி இருந்தது உண்மைதான். அதுக்காக சபரி தள்ளி விட்டது சரின்னு ஆயிடுமா? அதை எப்படிடா நீங்க நியாயப்படுத்த முடியும்? சபரியுடைய இன்டென்ஷன் அப்படிங்கிறது பார்வதியை கீழே தள்ளிவிட்டு பார்வதிக்கு காயத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது நமக்கு கிளியரா தெரியுது. பார்வதியுடைய காலை சபரி தன்னுடைய ஷூ காலால வச்சு மிதிச்சது அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேரை தூக்கிட்டு வர்றது என்னன்னா, நீயும் ஷூ போட்டு விளையாட வேண்டியதானே, பார்வதியை பார்த்து கேக்குறீங்களாடா நீங்க ஷூ போட்டு விளையாட வேண்டியதானேன்னு. ஏன்டா திவ்யா கணேசன் பார்த்து கேட்க மாட்டேங்கிறீங்க? திவ்யா கணேசன் தானடா ஷூ போடாம விளையாடுச்சு. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, ஷூ போடுறதும் போடாம இருக்கிறதும். நீ போட்டுட்டு விளையாடுற அப்படின்னா ஷூ போடாதவங்களோட காலில் ஏறி நீ நிப்பியா? அதைத்தான் சபரி பண்ணியிருக்கிறான். அதுக்கு தான் பார்வதி போய் எதுக்குடா ஷூ காலை வச்சு மிதிக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க போக இவன் புடிச்சு தன்னுடைய ஃபோர்ஸை ஃபுல்லா கொடுத்து தள்ளி விட்டுருக்கிறான். அதுல நிலை குலைந்த பார்வதி கீழே வந்து விழுகுறாங்க. அப்படி விழுகும் போது புல் தர அப்படிங்கிறதுனால எதுவும் நடக்கல. ஒருவேளை இதே டாஸ்க் ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள நடக்குதுன்னு வச்சுக்கோ, அங்க இதே மாதிரி ஃபைட் வருது பார்வதிக்கும் சபரிக்கும் நடுவுல. நல்லா கட்டாந்தர கீழே தள்ளி விடுறான், விழுந்து மண்டை அடிபட்டு போச்சு, பிளட் லாஸ் ஆயிருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறதுக்குள்ள ஏதோ நடக்கக்கூடாதுன்னு அசம்பாவிதம் நடந்துருச்சு. என்னடா பண்ணிருப்பீங்க சொல்லுங்கடா. அப்போ அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆனா மட்டும்தான் ரெட் கார்டுன்னு ஒண்ணு கொடுத்து அனுப்புவீங்களா? இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் திவாகருக்கு எதிராக அப்படி கை ஓங்கனான் அடிக்கிறதுக்கு, கை ஓங்குனதுக்கே இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்பணும்னு பேசினாங்க. துஷார் அப்படி தள்ளி விட்டான், அதுக்கே வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும்னு பேசினாங்க. ஆண்கள் அப்படிங்கிறவங்க பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. என்னதான் ஆணும் பெண்ணும் சரிக்கு சமம் அப்படின்னு நம்ம பேசினாலும் கடவுளுடைய படைப்புல ஆண் என்பவன் சற்று பலமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிறது தான் இந்த இயற்கையினுடைய விதி. அப்போ இரண்டு ஆண்களுக்கு நடுவுலயே சண்டை வரும்போது கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு பேசின கும்பல் இப்ப ஒரு பெண்ணை மேன் ஹேண்ட்லிங் பண்ணி அவளை ஹர்ட் பண்ணணுங்கிற இன்டென்ஷன்ல தள்ளிவிட்ட சபரி-க்கு எதிராக ஏன் போறாம போராடாம போனாங்கிறது நமக்கு சத்தியமா தெரியல. இதே பார்வதி இடத்துல நான் இருந்திருந்தேன் அப்படின்னா சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்குற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், நான் உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறேன், இல்ல நான் தர்ணா போராட்டம் பண்றேன், சபரிக்கு நீங்க ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும், அப்பதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு உள்ளிருப்பு போராட்டத்தை நான் பண்ணியிருப்பேன். என்ன பிக்பாஸ் ரூல்ஸுக்கு எதிராக நீங்க பண்றீங்க அப்படின்னு பார்வதியை தூக்கி வெளியில போட்டுருவாங்க. அதனால அந்த பொண்ணு நியாயத்தை கேக்குது. ஏங்க அவ்வளோ பேர் நிக்கிறாங்க, ஒருத்தன் கூட கேள்வி கேட்கல அப்படின்னு புலம்புது. கமருதீனும் கானா வினோத்தும் நின்னுட்டு இருக்காங்க. அங்க சொல்லுது அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதே வந்து ரம்யாவோடையோ கனியோடையோ இந்த அளவுக்கு கேவலமா வயலண்டா இந்த சபரிங்கிறவன் ஒரு கேம் ஆடுவானா? இதே ரம்யா பெட்ரூம்ல படுத்திருக்கிறப்ப மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் நடுவினிலே அப்படிங்கிற மாதிரி கை மேல இருக்கு ரம்யாவோட கை இந்த சபரின்றவன் கைக்கு மேல. அது தூங்குனதுக்கு அப்புறம் அந்த கையை எடுத்து பெட்ல வச்சுட்டு வர்றான். அந்த அளவுக்கு பூ போல ஹேண்டில் பண்றாராம் பெண்களை. அடுத்து வாட்டர்மெலனுக்கும் ரம்யாவுக்கும் நடுவுல ஒரு சண்டை. அந்த சண்டையில என் தங்கச்சி கிட்ட வச்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்லாம் பேசினான். ஏண்டா உன் தங்கச்சி ரம்யா, கனி உன் அக்கா, இவங்க கிட்ட மட்டும்தான் நீ செலக்டிவா வந்து நடந்துக்குவியா? பார்வதிக்கு கண்ணு வீங்கி இருக்கிறதுக்கு காரணம் சபரி இல்லைங்க. அப்புறம் எப்படிங்க நம்ம வந்து சபரியை வந்து குற்றம் சொல்ல முடியும்? சபரி தள்ளி விட்டாரு, பார்வதி போய் விழுந்துட்டாங்க. பார்வதி சாப்பிட்டு நல்ல தெம்பா இருக்க வேண்டியதானங்க. அவங்க ஏங்க இவ்வளவு பலகீனமா இருக்காங்க? சபரி ரொம்ப பலமானவருங்க, பார்வதி ரொம்ப பலவீனமானவங்கங்க. அதுதாங்க இந்த இடத்துல வந்து நடந்த ஒரு விஷயமே தவிர சபரி மேல எந்த தப்பும் இல்லைங்க அப்படின்னு முட்டு கொடுக்குறவங்களை பார்த்தா தான் நமக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. டேய், இந்த இடத்துல ரம்யாவோ கனியோ இருந்திருந்தா இந்த சபரி அப்படிங்கிறவன் இப்படி நடந்திருப்பானா? சத்தியமா நடந்திருக்க மாட்டான். என்ன தெரியுமா பண்ணியிருப்பான்? கேப்டன்சி டாஸ்கை விட்டு கொடுத்துருப்பான். ஆனா இதே பார்வதின்னு வர்றப்ப ஏன் இவ்வளவு தூரம் வயலண்டா நடந்துக்கிறான்? அப்போ பெண்கள்கிட்ட நான் ஒழுங்கா நடந்துக்குவேன், நல்லாவனா இருப்பேன் அப்படின்னா எல்லா பெண்கள்ட்டையும் ஒரே மாதிரி தானடா இருக்கணும். செலக்டிவா இந்த பெண்கள்கிட்ட மட்டும் இப்படி, பார்வதி கிட்ட இப்படி அப்படின்னு இருக்கிறதுக்கு பேரு தாண்டா செலக்டிவ் ஃபெமினிசம், சூடோ ஃபெமினிசம். தன்னை பெண்ணியவாதியாக காட்டிக்கொண்டு கேவலமான காரியங்களை செய்யக்கூடிய நபர்கள். அதுல இந்த சபரியும் ஒருத்தனா இருப்பானோ அப்படிங்கிற சந்தேகம் வலுக்குது நமக்கு. சண்டைன்னு வந்துட்டா சட்டை கிளிய தான் ப்ரோ செய்யும். பிக்பாஸ் டாஸ்க் அப்படின்னா அடிபட தான் செய்யும். அதெல்லாம் தெரிஞ்சுதானே பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வராங்க. உன்னால டாஸ்க் விளையாட முடியாது, ஒருத்தரோட கம்பீட் பண்ண முடியாதுன்னா எதுக்கு நீ பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க? வாக் அவுட் கொடுத்துட்டு வெளில போக வேண்டியதானே அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். ஒரு டாஸ்க் விளையாடி அதுல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு நீயா நானாங்கிற போட்டி உண்டாயி அதுல வந்து ஒருத்தங்க காயப்படுறாங்கன்றது வேற. ஒருத்தன் திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒருத்தங்களை ஹர்ட் பண்ணணும்ன்ற இன்டென்ஷனோட தள்ளிவிட்டு ஒருத்தங்களுக்கு அடிபடுதுன்றது வேற. நம்ம ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும் அப்படிங்கிறது கெமி விஷயத்துல நம்ம யார் பக்கம் நின்று பேசணும்? கெமிக்கு ஆதரவாக பேசணும். ஏன்னா அது கேமு. கெமி இன்டென்ஷனலா பார்வதியை ஹர்ட் பண்ணணும்னு எதுவும் பண்ணல. அதே மாதிரி பார்வதி வந்து கெமிக்கு எகெயின்ஸ்டா புலம்புனதை நம்ம கண்டிச்சு பார்வதியை தான் காரி துப்பி இருந்தோம். ஆனா இந்த இடத்துல நம்ம ஏன் பார்வதிக்கு சப்போர்ட்டா இருக்கிறோம் அப்படின்னா, சபரி இன்டென்ஷனலா தள்ளி விட்டான். கெமி கேமுக்காக பண்ணாங்க. இதுதான் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். ஆனா பார்வதி கையில சரியான மேட்ரு ஒண்ணு மாட்டியிருக்கு. சீரியஸா சொல்றேன், பார்வதி இதை வச்சு வேற லெவல்ல ஒரு கேம் ஆடலாம். சபரிக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன்னு உக்காந்தா யாரால என்ன பண்ண முடியும்? பிக் பாஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு எதிரானதெல்லாம் கிடையாது. என்ன அவன் தள்ளி விட்டான், அது இன்டென்ஷனல். இப்படி ஒரு விஷயத்த ஒரு பெண்ணுக்கு எதிராக மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கான், அதுக்கான நடவடிக்கையை எடுங்க. அதுவரை என்னுடைய போராட்டம் தொடரும். நான் எந்த டாஸ்க்லயும் பங்கேற்க மாட்டேன். உண்ணாவிரத போராட்டம் கூட வேண்டாம், அது ரொம்ப ஓவரா இருக்கும். வெளியில அரசியல்வாதிகள் டிராமா பண்றதுக்காக போடுறது. அதனால நான் எந்த டாஸ்க்கும் பண்ண மாட்டேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன். நான் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே உட்காந்து அறவழியில நான் வந்து போராடுறேன். இதற்கு விஜய் சேதுபதி அவர்கள் நீதியை கொடுக்கும் வரை போராட்டம் தொடரும் அப்படின்னு பார்வதி வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பரா இருந்திருக்கும். ஏன்னா இது சீசன் செவன்ல அர்ச்சனாவும் விசித்ராவும் நாங்க ஜெயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா பனியில பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில பீன் பேக்கை போட்டு உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அது அந்த சீசன்ல வேற லெவல்ல பெருசா பேசப்பட்டுச்சு. பார்வதி இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு வித்தியாசமா இது மாதிரி விஷயத்த பண்ணுச்சு அப்படின்னா இருக்கிற அன்பு கேங் எல்லாம் கதி கலங்கி போயிருவாங்க. சபரி எல்லாம் ஆடி போயிருவான், என்னடா பண்ணிட்டு இருக்கிறது, ஐயையோ சோலி முடிஞ்சா அப்படின்ட்டு ஆடியன்ஸும் ரொம்ப எங்கேஜ் ஆவாங்க. இந்த ஐடியாவை யாரு பார்வதிக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். ஸோ அது மாதிரி எப்படி சாண்ட்ராக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க்கு கூப்பிட்டு பிக் பாஸ் சொன்னாரோ அதே மாதிரி பார்வதியை கூப்பிட்டு, பார்வதி நீங்க ஒரு பிராம் பண்ணுங்க, நீங்க போராட்டம் பண்ற மாதிரி பண்ணுங்க, நாங்க வந்து அப்படியே இது பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியாவது பண்ணுங்கடா, இன்னும் ஆடியன்ஸ் வந்து எங்கேஜ் ஆவாங்க, வேற லெவல்ல போகும் அப்படிங்கிறது தான். அண்ட் பார்வதிக்கு ஜஸ்டிஸ்ன்றது இந்த விஷயத்துல கிடைக்கணும். அட்லீஸ்ட் சபரிக்கு ஒரு எல்லோ கார்டாவது கொடுக்கணும், ஒரு ஸ்ட்ரிக்டான வார்னிங்காவது கொடுக்கப்படணும். எப்படியா விஜய் டிவி ப்ராடக்ட், அவனை ரெட் கார்டு கொடுத்தெல்லாம் வெளில அனுப்ப மாட்டாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பட் இதை வச்சு பார்வதி சூப்பரா ஒரு கேம் ஆடலாம், கண்டென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த சம்பவம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.